திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் பெருமான் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் எண்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் பண் நட்டபாடை, தலம் திருச்சுழியல், திருச்சிற்றம்பலம். ஊனாய் உயிர் புகலாய் அகலிடமாய் முகில் பொழியும் வானாய் வரு மதியாய் விதி வருவானிடம் பொழிலின் தேனாதரி திசை வண்டினம் மிழற்றும் திருச்சுழியல் நானாவிதம் நினைவார் தமை நலியார் நமன் தமரே. நானாவிதம் நினைவார் தமை நலியார் நமன் தமரே. தண்டேர் மழு படையான் மழவிடையான் எழு கடல் நஞ்சு உண்டே புறம் எரிய சிலை வலைத்தான் இமையவர்கா தின்தேர் மிசை நின்றான் அவன் உறையும் திருச்சுழியல் தொண்டே செய்ய வல்லாரவர் நல்லார் துயரிலரே. கௌவை கடல் கதறிக் கொணர் முத்தம் கரை கேற்ற கொவ்வை துவர்வாயார் குடைந்தாடும் திருச்சுழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்தெழுவாரடி தொழுவார் ஔவத்திசைக்கரசாகுவர் ஔவத்திசைக்கரசாகுவர் அலராள் பிரியாளே. மலையான் மகள் மடமாதிடமாகத்தவன் மற்று கொலையானையின் உரி போர்த்த எம்பெருமான் திருச்சுழியல் அலையார் சடை உடையான் அடி தொழுவார் பழுதுள்ளம் நிலையார் திகழ் புகழாள் நெடுவானத் துயர்வாரே. உற்றான் நமக்குயரும் மதிசடையான் புலன் ஐந்தும் செற்றார் திருமேனி பெருமானூர் திருச்சுழியல் பெற்றான் இனிதுரையத்திரம்பாவை திருநாமம் கற்றார் அவர் கதியுள் செல்வர் ஏத்தும் அது கடனே. மலம் தாங்கிய பாசப்பிற பருப்பீர் துறை கங்கை சலம் தாங்கிய முடியான் அமர்ந்திடமான் திருச்சுழியல் நிலம் தாங்கிய மலராள் கொழும் புகையால் நினைந்தேத்தும் தலம் தாங்கிய புகழான் மிகு தவமாம் சதுராமே. சைவத்த சைவத்த செவ்வுருவன் சைவத்தவ செவ்வுருவன் திருநீற்றன் உருமேற்றன் சைவத்த செவ்வுருவன் திருநீற்றன் உருமேற்றன் கைவத் கை வைத்தொரு கை வைத்தொரு சிலையால் அரண் மூன்றும் எரி செய்தான் தெய்வத்தவர் தொழுதேத்திய குழகன் திருச்சுழியல் மெய் வைத்தடி நினைவார் வினை தீர்தல் எளிதன்றே.
பூவேந்திய பீடத்தவன் தானும் மடலறியும் கோவேந்திய வினயத்தொடு குறுகப் புகலறியார் சேவேந்திய கொடியானவன் உறையும் திருச்சுழியல் மாவேந்திய கரத்தான் எமசிரத்தான் தனதடியே கொண்டாடுதல் புரியாவரு தக்கன் பெருவேள்வி செண்டாடுதல் புரிந்தான் திருச்சுழியல் பெருமானை கொண்டாடிய சமநாதர்கள் குடை சாக்கியர் அறியா மிண்டாடிய அது செய்ததுவானால் வருவிதியே. நீரூர் தரு நிமலன் திருமலையார் கயல் அருகே தேரூர் தரும் அரக்கன் சிரம் நெறித்தான் திருச்சுழியல் பேரூரென உறைவானடி பெயர் நாவலர் கோமான் ஆரூரென தமிழ் மாலை பத்தறிவார் துயரிலரே. திருச்சிற்றம்பலம். அம்மை துணைமாலை நாயகி உடனுறை அருள்மிகு திருமேனிநாதர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பி ஆரூரர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.